Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. நாம் கடந்த சில பதிவுகளாக சாதியத்தை குறித்து manusmriti என்ன கூறியது கூறுகின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பதிவில் நாம் manusmriti யின் மூன்றாவது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறுகிறது என்று பார்த்திருந்தோம். இந்த மூன்றாவது அதிகாரத்தை இதுவரை நாம் இரண்டு பகுதிகளாக பிரித்து அதில் சாதியத்தை குறித்து என்ன கூறுகின்றது என்பதை பார்த்து விட்டோம். இன்று நாம் மூன்றாவது அதிகாரத்தின் மூன்றாவது பகுதி மற்றும் இறுதி பகுதியை பார்க்க போகின்றோம். மூன்றாவது அதிகாரம் நூற்றி இரண்டாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஒரு இரவில் ஒரு பிராமணன் வந்து தங்கினாலும் அவன் அதித்தி, அதாவது விருந்தாளி என்று அழைக்கப்படுவான். மூன்றாவது அதிகாரம் நூற்றி பத்தாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஒரு பிராமணன் இல்லத்திற்கு ஒரு சத்திரியன் வந்து தங்கினால் அவன் அவனுடைய விருந்தாளி அல்ல. மூன்றாவது அதிகாரம் நூற்றி பத்தாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், ஒரு பிராமணனுடைய வீட்டிற்கு ஒரு சத்திரியன் வந்து தங்கினால் அவன் அந்த பிராமணனுடைய விருந்தாளி அல்ல. அதே போல் சூத்ரனோ வைசியனோ தங்கினாலும் அவன் உறவினரோ நண்பராகவோ அவன் இருக்க முடியாது என்று இந்த அதிக இந்த ஸ்லோகம் கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் நூற்றி பதினோராவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஆனால் ஒரு பிராமணனுடைய வீட்டிற்கு விருந்தாளி என்ற முறையில் ஒரு சத்திரியன் வருவானானால் அந்த பிராமணன் அந்த சத்திரியனுக்கு தன்னுடைய வீட்டில் உள்ள பிராமணர்கள் எல்லாம் உண்டு முடித்த பின்பு உணவு பரிமாறலாம் என்று கூறுகின்றது. அதே போல் மூன்றாவது அதிகாரம் நூத்தி பன்னிரெண்டாவது ஸ்லோகம் என்று கூறுகின்றது என்றால், ஒரு வைசியனோ ஒரு சூத்ரனோ அழைக்கப்பட்டு ஒரு பிராமணனுடைய வீட்டிற்கு வந்தால் அவன் அந்த பிராமணனின் வேலைக்காரர்களோடு சேர்ந்து உணவு உண்ணலாம். அப்படி உணவு உண்ண வைப்பதன் மூலம் அந்த பிராமணன் அவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றான் என்று இந்த ஸ்லோகம் கூறுகின்றது. இதிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை மொத்தமாக பார்ப்போமானால் இது என்ன கூறுகின்றது என்றால், பிராமணனை ஒரு உயர்ந்த இடத்தில் வைக்கின்றது. என்னதான் நீங்கள் தலைகர்ண குட்டி கர்ணம் போட்டாலும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் பிராமணர்கள் உணவு உண்ட பிறகே அவன் வீட்டில் உணவு உண்ண தகுதியானவர்கள், அதாவது சமமானவர்கள் அல்ல என்றே இந்த ஸ்லோகங்கள் மொத்தமாக கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். மூன்றாவது அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது என்றால், கடவுளர்களுக்கு படைக்கும் யாகங்களை நாம் நடத்தும் பொழுது அதில் அழைக்கப்பட்டிருக்கிற பிராமணர்களை நதி மூலம் ரிஷி மூலம் அவர்களை குறித்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பித்ருக்களுக்கு யாகம் படைக்கும் பொழுது, சிராத்தம் கொடுக்கும் பொழுது அழைக்கப்பட்டிருக்கிற பிராமணர்களை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் நூத்தி ஐம்பதாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், பிராமணர்களே திருடர்களாகவும், அவுட்காஸ்ட் அதாவது சமூகத்தால் தள்ளப்பட்டவர்களாகவும், யூனுக்ஸ் அதாவது திருநங்கையர்களாகவும் மற்றும் ஏத்திஸ் கடவுள் மறுப்பாளர்களாகவும் இருப்பவர்கள் சிராதங்களுக்கும் கடவுள்களுக்கு கொடுக்கும் யாகங்களுக்கும் படைக்கும் உணவுக்கு தகுதியற்றவர்கள் என்று கூறப்படுகின்றது. இதில் அவுட்காஸ்ட் என்பது தெளிவாக கொடுக்கப்பட என்றால் நாம் என்ன புரிந்து கொள்ள முடியும் என்றால் பிராமண சமூகத்தால் தள்ளப்பட்ட பிராமணர்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். இதுதான் மூன்றாவது அதிகாரம் நூத்தி ஐம்பதாவது ஸ்லோகம் கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி நாலாவது ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது என்றால், தன்னுடைய பித்ருக்களுக்கு ஒருவன் கொடுக்கும் சிராதத்தை பாதுகாக்க முதலில் அவன் கடவுள்களை மதிக்கும் பொருட்டாக ஒரு பிராமணன் அழைக்க வேண்டும். அப்படி அழைக்காவிட்டால் அவன் பித்ருக்களுக்கு படைக்கக்கூடிய இந்த படைப்பானது ராட்சசர்களால் கவர்ந்து செல்லப்படும் என்று கூறப்படுகின்றது. இதுதான் மூன்றாம் அதிகாரம். மூன்றாம் அதிகாரம் இருநூத்தி முப்பத்தி ஓராவது ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது என்றால், பிராமணர்களுக்கு எது பிடித்திருக்கின்றதோ அதை அவன் முறுமுறுக்காமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வேதத்தில் விடுகதைகளை அவன் பித்ருக்களுக்கு ஆத்மாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், ஒரு சண்டாளன், ஒரு கிராமத்து பன்னி, ஒரு மென்சுரேட்டிங் உமன் அதாவது மாதவிடாய் உள்ள பெண், ஒரு சேவல், ஒரு நாய் மற்றும் ஒரு திருநங்கை ஆகியவர்கள் ஒரு பிராமணன் உணவு உண்பதை பார்க்க கூட கூடாது. இதுவே இந்த ஸ்லோகம் கூறுகின்றது. அடுத்த அதிகாரம் இதை மேலும் எப்படி விளக்கி கூறுகிறது என்றால், மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி நாற்பதாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், கடவுளர்களுக்கோ பித்ருக்களுக்கோ இப்படி சிராத்தமோ யாகமோ படைத்து படைக்கப்படும் பொழுது அதை அவர்கள் கண்டார்கள் என்றால் இதை மேற்கூறிய ஐவர்களும், அதாவது நம்ம மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் கூறிய அந்த நபர்கள் கண்டார்களானால் அது அந்த சிராத்தமோ அந்த கடவுளுக்கு அளிக்கக்கூடிய யாகமோ பலன் அளிக்காது என்று கூறுகின்றது. மேலும் மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி நாற்பத்தி ஓராவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஒரு பன்னியானது உணவை முகர்வதனாலும், ஒரு சேவலானது தன்னுடைய இறக்கையை அடித்து பறக்கும் காற்றினாலும், ஒரு நாயானது ஒரு நாயானது தன்னுடைய பார்வையை வீசுவதனாலும், ஒரு தாழ்ந்த ஜாதி மனிதன் தன்னுடைய தொடுதலினாலும் உணவை தீட்டுப்படுத்துகின்றான் என்று கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், தன்னுடைய சாத்தத்தை தான் உண்ட பிறகு ஒரு சூத்திரனுக்கு கொடுக்கின்ற ஒரு முட்டாளானவன் காலசூத்ரா என்ற நரகத்தில் தலைகீழாக விழுகின்றான் என்று கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அவன் விகாசாவையும் அமிர்தாவையும் உண்ண வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இதில் விகாசா என்பது பிராமணர்கள் சாப்பிட்டு மிச்சம் வைத்த உணவு என்று கூறுகின்றது. அதாவது பிராமணர்கள் சாப்பிட்ட பின்பே மற்றவர்கள் உணவு உண்ண வேண்டும் என்பதை இது ஒரு நியதியாக, ஒரு நீதியாக மனுநீதி நியமித்திருக்கிறது என்பதை நாம் மேற்கூறிய அந்த ஸ்லோகங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது உணவு உண்பதற்கு கூட முதன்மையிடம் பிராமணனுக்குத்தான், அவனோடு அமர்ந்து யாரும் உண்ணக்கூடாது என்பது போலவே இந்த மனுநீதியினுடைய இந்த அதிகாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மூன்றாவது அதிகாரத்தில் சாதியை குறித்து கூறப்பட்டுள்ள ஸ்லோகங்கள் இவையே. மீண்டும் அடுத்த பதிவில் நான்காவது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.